கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கூறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செப்டம்பர் மாதத்திற்கான ஜீவ ஊற்று வாக்குத்தத்த வசனம் என்னதென்று பார்க்கலாமா? ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்பதே. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சங்கீதம் ஐம்பது பதினைந்தில் கர்த்தர் கூறுகிறார். ஆனால் இங்கே உன் வாழ்வில் வழியற்ற சூழ்நிலைக்கு என்னை தேடு என்று கர்த்தர் கூறுகிறார். கூப்பிடு என்று சொல்வதற்கும் தேடு என்று சொல்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். கூப்பிடுதலுக்கும் தேடுதலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், நாம் தேவனோடு கொண்டுள்ள உறவில் உள்ள நெருக்கத்தின் வேறுபாடுகளையே காட்டுகிறது. நான் என் அப்பாவோடு வீட்டில் இருக்கிறேன் என்றால் என் தேவைக்கு நான் அவரை நோக்கி கூப்பிடலாம். ஆனால் நான் அவரை மறந்து வெகு தூரத்துக்கு சென்று விட்டால் என்னுடைய பிரச்சனையில் நான் அவரை தேடுகிற நிலையே உண்டாகும். இப்போது முதலாவதாக தேவனை நோக்கி கூப்பிடுகிற மக்கள் யார் என்று பார்க்கலாம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினைந்து, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஆம், தேவனை கூப்பிடுகிற நிலைக்கு இருப்பவர்களை நீதிமான்கள் என்று வேதம் கூறுகிறது. சரி, கர்த்தரை தேடுகிற நிலை யாருக்கு உண்டாகும் என்பதையும் பார்க்கலாம். எரேமியா ஐம்பது ஆறு, என் ஜனங்கள் காணாமற் போன ஆடுகள் ஒரு மலையிலிருந்து மறுமலைக்கு போனார்கள், தங்கள் தொழுவத்தை மறந்து விட்டார்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆம், தங்கள் தொழுவத்தையும் தங்கள் மேய்ப்பனையும் மறந்து காணாமற் போன ஆடுகளே தங்கள் ஆபத்து காலத்தில் தங்களை நேசமாய் நடத்தி அரவணைத்து பாதுகாத்து போஷித்த தன்னுடைய மேய்ப்பனை தேடும். கர்த்தரை விட்டு வழி விலகி போனவர்கள் எப்படி திரும்ப தங்கள் தேவனை தேட முடியும் என்றால், சங்கீதம் பதினான்கு ரெண்டில் தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கினார் என்று வேதம் கூறுகிறது. தேவனை விட்டு வழி விலகி போனவர்கள் தங்கள் தேவன் தங்கள் மேல் பாராட்டிய அன்பை எண்ணி பார்த்து உணர்வடையாவிட்டால் அவர்களுக்கு தேவனை தேடுகிற இருதயம் வரவே வராது. தங்கள் ஆபத்து காலத்தில் உணர்வடைகிறவர்களே தேவனை தேடுவார்கள். அவ்வாறு உணர்வடைந்து தேவனை தேடுகிறவர்களுக்கு உபாகமம் நான்கு இருபத்தி ஒன்பதில், அப்பொழுது அங்கே இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை தேடுவாய், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடும்போது அவரை கண்டடைவாய் என்று வேதம் கூறுகிறது. ஆம், தம்மை மறந்து வழிவிலகி சென்றவர்களும் தங்கள் பாவங்களை குற்றங்களை உணர்ந்து தேவனை தேடுகையில் நிச்சயமாக தேவன் அவர்களுக்கு மனம் இறங்கி அவர்களுடைய ஆபத்துகளுக்கு அவர்களை விலக்கி பிழைப்பூட்டுகிறார். நாமும் கூட இந்த மகத்துவமான தேவ அன்பை உணர்ந்தவர்களாக முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடுவோமானால் மெய்யாகவே மெய்யாகவே அவரை கண்டடைவோம். ஆமேன், அல்லேலூயா. இப்போதும் நாம் ஜெபிக்கலாமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆம் தகப்பன், இந்த செப்டம்பர் மாதத்திலும் என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை பிழைப்பூட்டுகிற என் தேவனாகிய கர்த்தர், உம்மை மறந்து அப்பா, உம்முடைய அன்பை மறந்து வழி விலகி சென்று அது நிமித்தமாக அவர்கள் வாழ்விலே உண்டான இந்த உபத்திரவங்கள், அது நிமித்தமாக சத்துருவின் போராட்டங்கள், அது நிமித்தமாக உண்டான எல்லா பாடுகளையும் வேதனைகளையும் நீர் அறிவீர் ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் கூட அவர்கள் உம்மை நோக்கி பார்க்கிறார்களே அப்பா, உம்முடைய சமூகத்தை நோக்கி தேடுகிறார்களே ஆண்டவரே. என் தகப்பனுடைய அன்பு எனக்கு திரும்ப கிடைத்து விடாதா, தேவனுடைய கிருபையிலே நான் திரும்பவும் மகிழ்வுற மாட்டேனா என்று ஆவலோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற இந்த அன்பு சகோதரனை, இந்த அன்பு சகோதரி கர்த்தர் நினைத்தருளும் அப்பா, நினைத்தருளும். அவர்கள் முழு இருதயத்தோடு உம்மை நோக்கி பார்க்கையில் நீர் அவர்களுக்கு செவி கொடுத்து அப்பா உம்முடைய கிருபையின்படி அவர்களுக்கு இறங்கி அவர்களுக்கு தயை பாராட்டு. கர்த்தாவே, உம்மை நோக்கி பார்க்கிற அந்த இருதயங்கள் களிகூறும்படி செய்யும் அப்பா, களிகூறும்படி செய்யும் அப்பா. அவர்கள் வாழ்விலே மாற்றம் உண்டாகட்டும். அவருடைய பாடுகளிலிருந்து அப்பா அவர்கள் விடுதலை அடையட்டும் ராஜா, விடுதலை அடையட்டும். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உண்டாகட்டும். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீரே ராஜா. அந்த வார்த்தையின்படி கர்த்தர் நீர் அவர்களை பிழைப்பூட்டுவீராக, பிழைப்பூட்டுவீராக ராஜா, விடுவிப்பீராக. எல்லா சத்துருவின் போராட்டங்களிலிருந்தும் விடுதலை உண்டாகட்டும். எல்லா நோய் பிடியிலிருந்தும் விடுதலை உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you. God bless you.